டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல Infosysல முன்னூத்தி ஐம்பது நியூ எம்ப்ளாயிஸை அசஸ் பண்ணி அவங்க எல்லாரும் நீங்க இங்க தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நியமனம் படுத்துறாங்க. And two thousand twenty five வரும்போது கரெக்டா எல்லாரையுமே வந்து தூக்கிடுறாங்க. அந்த முன்னூத்தி ஐம்பது எம்ப்ளாயிஸும் நீங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு. இதுல ஒரு பெரிய போர்க்களமே நடக்குது, நிறைய கேஸ் ஃபைல் பண்ணப்படுது. அண்ட் இதெல்லாம் வந்து நீங்க கரெக்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்டே ஒரு ஆணை கொடுக்குறாங்க. எஸ், டீட்டெயில்டா பார்க்கலாம். Infosys அப்படின்னா இந்த கம்பெனி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஐடி கம்பெனில செகண்ட் பிளேஸ் அப்படின்னு இவ்வளோ பெரிய ஒரு பிளேஸை ரீச் பண்ணிருக்கிறதுல Infosys வந்து ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கரெக்டா வந்துட்டு தௌசண்ட்க்கும் மேல அமெரிக்கன் டாலர்ஸ் வச்சிருந்த காரணத்தினாலையும் ஸ்டாக்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளியை எட்டினதுனாலையும் அது வந்துட்டு இந்தியாவிலே ஃபோர்த் பிக்கஸ்ட் IT company அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேர் வாங்குச்சு. அண்ட் கடந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான டாலர்ஸ் அண்ட் நல்ல ஒரு இன்கம் ரெவன்யூஸ் எல்லாம் புரட்டின காரணத்தினால நல்ல ஒரு ஸ்டாக்ல வந்து அது ஒரு ரீச் இருந்ததுனால திரும்பவும் இந்தியாவிலே செகண்ட் ஒரு நல்ல பிக்கெஸ்ட் கம்பெனி அப்படின்ற ஒரு பேர்ல IT company அப்படின்றதுல Infosys செகண்ட் பிளேஸ் ரீச் பண்ணிருக்கு. ஸோ that நான் இந்தியாவிலே ரெண்டாவது இடம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இந்த ஒரு ஹிஸ்டரி இதுக்கு இதுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் உங்களுக்கு சொல்லியாச்சு. அண்ட் நான் சொன்ன மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி ஐம்பது மெம்பர்ஸ், அதாவது புதுசா வந்து நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ண வச்சிருக்காங்க. அண்ட் அந்த பேசிஸ்ல சில வருடங்களுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய ஐடி நாலேஜ் இன்னும் நல்லா இருக்கா, டெவலப் ஆயிருக்கா, இல்ல அப்படியே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சில டெஸ்ட் வைக்கணும், சில எக்ஸாம்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Infosys நிறுவனம் அவங்களுக்கு வந்து சில எக்ஸாம்ஸை கண்டக்ட் பண்றாங்க. அதுவும் எந்த பேசிஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா Java programming data management system அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வாரையில எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணப்படுது. இதுல கரெக்டா அங்க எக்ஸாம் எழுதுறவங்க சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கும் மேல இருக்கணும், ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஓகே அப்படின்னு ஒரு ஷெடியூல்ல அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கும் கீழே அவங்க மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்க டோட்டலி ஃபெயில், அவங்க டிசப்பாயின்மெண்ட் ஆறாங்க. அண்ட் அவங்க வந்து நீங்க இதுக்கப்புறம் இந்த கம்பெனில ஒர்க் பண்ண வேண்டாம், உங்களுக்கு ஐடி நாலேஜ் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஏதோ ஒரு வீகத்துல பாத்தீங்க அப்படின்னா Infosys நிறுவனம் இந்த முன்னூத்தி ஐம்பது எம்ப்ளாயிஸுமே வெளியில போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமுச்சு விட்டுறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, உடனே வந்துட்டு இதெல்லாம் தப்பு, நல்லா இருந்தவங்க திடீர்னு இப்படி எல்லாம் ஒரு டெஸ்ட் வச்சு எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைல் பண்றாங்க ஒரு கேஸ். இதன் காரணமா கர்நாடக தொழிலாளர் ஆணையத்துக்கு வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி Infosys நிறுவனம் பெங்களூர்ல இருக்கிற அந்த ஹெட் ஆபீஸ்ல இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, ப்ளீஸ் நீங்க என்னன்றதை கரெக்டா வந்துட்டு ஒரு கிளீனா ஒரு நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கான ஒரு விஷயங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்க கவர்மெண்ட்க்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் நாங்க நடத்தப்பட்டு இருக்கு. அண்ட் இப்போ வரைக்கும் அதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ நல்லா போயிட்டு இருந்த Infosys கம்பெனியை தொடர்ந்து இவங்க வந்துட்டு எப்படியெல்லாம் எல்லாரையும் அங்க இருந்து வேலையில இருந்து அன்எம்ப்ளாய் பண்ணிட்டு இருக்காங்களோ இதே விஷயத்த பெரிய பெரிய கம்பெனிஸும் தொடர்ந்து பண்றாங்க அப்படின்ற மாதிரியான இன்னொரு குற்றச்சாட்டும் வருது. லைக் விப்ரோ, ஹெச்சிஎல், டிசிஎஸ் அப்படின்னு ஒரு ரொம்ப பெரிய ஒரு நிறுவனங்கள், IT companies எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா எம்ப்ளாயிஸ் எல்லாரையுமே நீங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி அமுச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது இது எந்த பேசிஸ்ல நடக்குது, எங்களுக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கு நீங்க பண்றதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிற பல பேருடைய ஒரு குமுறுதல் கதறுதலா இருந்துட்டு இருக்கு. என்னன்னா ஏஐ டெக்னாலஜிஸ் நிறைய இடத்துல டெவலப் ஆக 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 வேலைக்கு ஆட்களை எடுக்கிறது குறைவாடுமோ அப்படின்ற ஒரு பயமும் பல பேருக்கு இருக்கு. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கன்ஃபார்மா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.